அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த பீஸ் மெமரி அன்பிற்கு உறவுகள், அல்ஹம்துலில்லாஹ். இந்த அப்டேட் என்பது 20வது சுயவரம் பற்றிய முக்கிய அப்டேட் இது. அந்த அப்டேட் சொல்வதற்கு முன்பதாக பீஸ் நிக்கா மேட்ரிமோனியுடைய 8 ஆண்டுகள் கடந்து வந்த பாதை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசிட்டு இன்ஷா அல்லாஹ் பேசலாம்னு இருக்கோம். இறைவன் கிருபையை கொண்டு சென்ற 31/7/2025 வியாழக்கிழமை நமது மதுரை தலைமை அலுவலகத்திலே நமது பீஸ் நிக்காவுடைய 9வது அனிவர்சரி கொண்டாடினோம். இறைவனுக்கு பெருளால் 100க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் வந்திருந்தாங்க. அதிகமான மக்கள் பயன்பெற்றாங்க அல்ஹம்துலில்லாஹ். அப்போ வந்து பெரும்பான்மை பேர் கேட்டாங்க, சார் அடுத்த சுயவரம் எப்போ வைக்க போறேன்னு கேட்டாங்க. அது போக இன்ஷா அல்லாஹ் பீஸ் நிக்கா மேட்ரிமோனி நிறுவனம் இந்த 8 ஆண்டுகளில் 22,000 வரன்களையும் 16,000 நிக்காகளையும் 19 சுயவரங்களையும் இன்ஷா நடத்தி முடித்துவிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அப்போ இந்த டிசம்பருக்குள் இன்ஷா அல்லாஹ் மொத்தம் 20,000 நிக்காகலை முடிக்க வேண்டிய நல்ல நோக்கில் இந்த 20ஆம் சுயவரத்தை நடத்துகிறோம். இந்த 20ஆம் சுயவர் நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் மதுரை மாநகரிலே மாட்டுத்தாவணிக்கு எதிரில் ரியோ கிராண்டே, இது எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா வெற்றி தேட்டருக்கு அப்படியே பேக் சைடில் ரியோ கிராண்டே இருக்கு. ஏசி மஹாலில் இன்ஷா அல்லாஹ் நடைபெறும். இதுல யாராருக்கு நிகழ்ச்சி நடத்துறோம் பார்த்தோம்னா, முதல் மணத்துல ஆண்ல ஒரு 50 பேர், பெண்ல ஒரு 50 பேர், மறுமணத்துல ஆண்ல 25 பேர், பெண்ல 25 பேர். ஏன் நாங்க குறிப்பிட்ட நபர்கள் வச்சு நடத்துறோம் அப்படின்னா, இதற்கு முன்னாடி எவ்வளவோ சுயவரம் நடத்தி முடிச்சோம். நம்ம அறிவிப்பு செஞ்ச பிறகு நேரடியாக அங்கே வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அது போக நம்ம நினைத்ததை விட கூடுதலான கூட்டம் வந்ததுனால அவங்க அறிமுகப்படுத்த முடியாது. அதெல்லாம் பல குறைகள் சொன்னாங்க. நாங்கள் வெளியூர்ல இருந்து வந்து நாங்கள் டைம் வேஸ்ட் ஆகி போச்சு, எங்களுக்கு சரியான வரன் அமையலன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா, சென்னை, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு நீங்க கலந்துக்கிற வேணாம், தப்பா நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா மதுரையில இருந்து 100 கிலோமீட்டருக்கு மட்டும் கலந்துக்கிறங்க எல்லாரோட கிருபையை கொண்டு. ஏன்னா வந்து நான் இவ்வளவு தூரமா வந்து எனக்கு சரியான வரன் அமையலன்னு சொல்லி நீங்க ரொம்ப வருத்தப்படுறீங்க. ஸோ நீங்க அவங்க மட்டும் வர கலந்துக்கிற வேணாம். உங்களுக்கு என்ன செய்யறோம்னா, நான் இந்த சொல்லப்பட்ட சென்னை, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், தஞ்சாவூர் இவங்கள இந்த கமாண்ட்ல வந்து நீங்க இந்த வீடியோ கமாண்ட்ல வந்து எங்க ஊர்ல நடக்கும்னு சொல்லிட்டு நீங்க உங்க பேரும் அந்த ஊர் மென்ஷன் பண்ணுங்க. யாருடைய கமாண்ட் அதிகமான கமாண்ட் இருக்கும், ஊர் கமாண்ட் இருக்கோ, இன்ஷா அல்லாஹ் ஜனவரி மாசம் அங்கே சுயவரம் நடத்துவோம். யாராருக்கு இந்த சுயவரத்தை கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இந்த ஸ்கிரீன்ல உள்ள நம்பருக்கு கால் பண்ணி பஸ் உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. இதுல வந்து முற்றிலும் எல்லாருக்கும் ஃப்ரீ. அன்னைக்கு ரிஜிஸ்டர் ஃபீஸ் கிடையாது. அது போக சாப்பாடு ஃபுட்டு ஃப்ரீ, அது போக ஸ்நாக்ஸ் டீ எல்லாமே ஃப்ரீயா கொடுக்குறோம். இதுல செலக்ட் பண்றோம் நாங்க. ஸோ எத்தனை பேர் வேணாலும் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணுங்க. யாரு கலந்துக்கணும்னு சொல்லிட்டு நாங்க அக்டோபர் 1ஆம் தேதி உங்களுக்கு நீங்க ரிஜிஸ்டர் பண்ணதுல இருந்து நாங்க செலக்ட் பண்ணி அவங்கள சொல்லுவோம். அவங்க மட்டும் கலந்துக்கிட்டா போதும். நேர ரெஜிஸ்ட்ரேஷன் கிடையாது. நேரடியா வந்தாலும் உள்ள அலோவ் பண்ண மாட்டோம். ஸோ நாங்க நீங்க ரெஜிஸ்டர் பண்ணாலும் கன்ஃபார்ம் பண்ணி தான் நாங்க உள்ள அலோவ் பண்ணுவோம் ஃபர்ஸ்ட். ஸோ ஏன் எதனால இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிருக்கோம் அப்படின்னா, பெரும்பான்மை மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல அதிகமான கூட்டங்கள் வந்ததுனால அந்த இடத்துல மக்களுக்கு இட பற்றாக்குறை ஏற்பட்டுருச்சு. குறிப்பா பார்த்தீங்கன்னா 50 ஆண் 50 பெண், 25 மறுமணத்துல ஆண், 25 மறுமணத்துல பெண். ஸோ மொத்தம் மொத்தம் 300 பேர் தான். இதுல பெண் வீட்டுல வந்து தகப்பனார் தாய் கலந்துக்கலாம். மணமகன் வீட்டில் வந்து மணமகன் கண்டிப்பா கலந்துக்கிறணும். அப்ப மணமகன் மணமகனுடைய தகப்பனார். அப்ப மாப்பிள்ளை வீட்டுல 3 பேர், பெண் வீட்டுல 2 பேர். இது மட்டும் எக்ஸ்ட்ரா பர்சன் கண்டிப்பா கலந்துக்கூடாது. குறிப்பாக சிறு பிள்ளைகளும் வயதான ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் வரக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் இது சிறப்பாக நடத்தி முடிக்கணும். நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் சரியாக வந்து ஒரு 9:30க்கு ஆரம்பிச்சிருவோம். 5 9 மணிக்கு எல்லாரும் இருக்கணும். 9 to 9:30 வந்து துவா பிளஸ் வந்து ஒரு சின்ன அறிமுகம் உரை நடக்கும். உலமாக்களுடைய ஸ்பீச் இருக்கும். 9 மணிக்கு ஆரம்பிச்சிருவோம். யாராவது தாமதமாக வந்தால் கண்டிப்பாக உள்ள அலோவ் பண்ண மாட்டோம். இந்த நிகழ்ச்சியில் முக்கியமான விஷயம், யாருடைய அந்த ரிஜிஸ்டர் பண்ணிருக்கோமோ அந்த 50 ஆண், 50 ஆண், 50 பெண், மறுமணத்தில் 25 ஆண் பெண். ஸோ இவங்களை அறிமுகப்படுத்தும் போது நம்ம பெரிய ஸ்க்ரீன்ல டீட்டெயில்ஸ் படிப்போம். இங்கே பேரண்ட்ஸ் அறிமுகப்படுத்துவோம். யாரு பிடிச்சிருக்கோ அவங்க நோட் பண்ணிக்கலாம். பேசி அந்த அறிமுகப்படுத்தின பிறகு அவங்க பிடித்தவங்க நேராக உட்காரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குறிப்பாக பாருங்க, இங்க ஷார்டேஜ் இனிமே வராது. ஒரு பெண் வீட்டை சுற்றி 10 ஆண் நிற்கிறதும் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு சில சுயரங்களை. இனிமே இன்ஷால்லா 50 ஆண் 50 பெண் கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நிக்காக முடிய அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இந்த நிகழ்ச்சியில இன்னும் நான் குயிக்கா நிக்கா முடியணும், நான் உடனே நான் சுயவரம் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, மேலும் யார் சுயவரத்துல கலந்துக்கிற முடியலன்னு நினைச்சீங்கன்னா ஆஃபீஸ்க்கு வாங்க. காலைல 10 டு ஈவினிங் 6 வரலும் அதிகமான ஃபைல்ஸ் இங்க இருக்கு, போட்டோவோட கூடிய ஃபைல்ஸ்லாம் இருக்கு. நேரடியாக பார்த்து வரணும் முடிவு செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் எங்க நோக்கம் எல்லாருக்கும் பீஸ் நிக்கா ரெஜிஸ்டர் பண்ண அத்தனை பேருக்கும் நிக்காக முடிய மிகப்பெரிய முயற்சி செய்யணும். அனைவரும் துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.